ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு gravy தக்காளி தொக்கு டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளோ மட்டும்தான். நம்ம மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்டுட்டு பத்து பல் பூண்டு நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அஞ்சு பச்சை மிளகாவை நான் கீறி சேர்த்துருக்கேன். நாலு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கல்லுப்பு இல்லைன்னா தூளுப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வெங்காயத்தை நல்லா வதங்கிடலாம். தக்காளி வெங்காயம் தான் இதில் மெயினே. அதனால் தக்காளி வெங்காயம் வந்து நல்லா நமக்கு வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நம்ம இந்த கிரேவியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாம் எதுவுமே மசாலா ஐட்டம் இதுக்கு நம்ம ஆட் பண்ணலை கிடையாது. அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லையா, அதனால் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு காரமாக வேணும் இல்லைங்களா, அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் பெ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். மிளகாத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள் இது மூணுத்தையுமே நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, நம்ம கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். அந்த ஒரு கிலோ நண்டை நான் கழுவி வச்சுருக்கேன். அந்த நண்டை வந்து இப்போ இந்த தக்காளி வெங்காயம் தொக்கோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு இந்த நண்டு இதோட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கணுன்னா இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. அந்த நண்டு வந்து அந்த சூட்டுலேயே நல்லா வதங்கி வரட்டும், நல்லா வேகும். நண்டு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா சுற்றிரும் நம்ம நண்டை பெரட்டி பெரட்டி போட்டுட்டு நம்ம வதக்கி விட்டுடலாம். லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா, அது இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு வதங்கி வந்திருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லியை குட்டி குட்டிஸாக கட் பண்ணி நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுருங்க. வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம கமன்னு சூப்பரான தக்காளி தொக்கு டேஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு நண்டு gravy ரெடி ஆகிடும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மெயின் என்னென்னா, நம்ம எந்த ஒரு மசாலா ஐட்டமுமே நம்ம மிக்ஸ் பண்ணலை. அதனால் குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க.